Train.
ஆ, சரிண்ணா, ஓகே ஓகே. சரிண்ணா, சரிண்ணா.
அபினேஷ் வர சொல்லு, ரெண்டு பேரும் வாங்கிக்க.
சரி, சரிண்ணா, சரிண்ணா. நான் உங்களுக்கு ஃபோன் பண்ண சொல்கிறேன், ஃபோன் பண்ணுறேன். ஆ, சரி சரி. அவங்க பேர் ரஞ்சித் இல்லை? சரிண்ணா, சரி.
இங்க வா. அந்த அங்க தண்ணி ஊத்துது பாரு.
வடிகட்டு மேல.
ஓ, அங்கேயா? உனக்கு இல்லையா?
அப்படியே இங்க பாருங்க. முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
எப்போ போனதுக்கு அப்புறம் அப்பதான் அடிப்பான்.
பாருங்க, பாருங்க.
பெரியவர்களும் வந்திருக்கிறார்கள். இப்பேற்பட்ட ஒரு பார்க்கை திறக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் எனக்கு எவ்வாறு மகிழ்ச்சி அடையணும், எப்போதுமே சந்தோஷமா இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு வாழ்க்கையில நம்ம சந்தோஷத்தை தொலைச்சிட்டோம். பணத்துக்காகவும் காசுக்காகவும் பட்டத்துக்காகவும் படிப்புக்காகவும் மரியாதைக்காகவும் நம்மளா ஏதோ ஒரு கற்பனையில் ஒரு உலகத்தை கிரியேட் பண்ணி அதுக்கு இவ்வளோ பெரிய லட்சக்கணக்கான மணிக்கு லட்சக்கணக்கான ரூபாய் சம்பாதிக்கக்கூடியவர்.
எத்தனையோ பேர் இன்னைக்கு அழைச்சிருக்காங்க, இந்தியா பூரா அழைச்சிருக்காங்க நம்முடைய இளைய திலகத்தை. அதையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு நேரா இங்க வந்திருக்காருன்னா எதுக்காக வந்திருக்காரு? நமக்கு ஒரு மகிழ்ச்சி வேணும். உண்மையிலேயே அவர் எவ்வளோ பெரிய ஸ்டாரா இருந்து இந்தியா பூரா இருந்தாலும் கூட இருக்கணும். நீங்க எவ்வளோ பெரிய ப்ரெஷரோட வேலை செய்றீங்க, பிளட் ப்ரெஷர் ஆயிடுச்சு, சுகர் ஆயிடுச்சு, கொலஸ்ட்ரால் ஆயிடுச்சு, எல்லாம் ஆயிடுச்சு. இப்போ எல்லாமே ப்ரொஹிபிட்டட் ஆயிடுச்சு இங்க. இப்போ எல்லாமே நீங்கள் ஃப்ரீயாக வந்து ஒரு 4 ஹவர்ஸ் என்ஜாய் பண்ண போகிறதுக்கு தான் இது உருவாக்கப்பட்டிருக்கு. ஆனந்தமயமாக இது ஒரு அதுக்கு ஈக்குவலாக நிச்சயமாக இந்த பார்க் உருவாக்கப்பட்டிருக்கு. இன்னும் இது டெவலப் ஆகிறதுக்கு.